ஐயா அவர்கள் அருகில் அமர்ந்திருந்த போது சொன்னார்கள், இதுவரையில் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டதில்லை, எனக்கு கூச்சமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். பாராட்டுவது மேலும் மேலும் உங்கள் பணி தொடர வேண்டும் என்பதற்கு ஊக்கப்படுத்துவதற்காகத்தான். உங்கள் வேலை இதோடு முடிந்துவிட்டது என்று பொருள் அல்ல. இன்னும் ஏராளம் இருக்கிறது பணிகள், அதை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான். தாளாட்டக்கூடாது, தூங்கி விடுவீர்கள். பாராட்டலாம். ஆகவே இது பாராட்டு விழாதான். அந்த வகையிலே இந்த விழாவிற்கு நீங்கள் இசைவு தந்தது மகிழ்ச்சியை தருகிறது, பெருமையை தருகிறது. இந்த விழாவில் பங்கேற்று உங்களை பாராட்டுவதற்கான ஒரு அரிய வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காக வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கும் பேரவையை சார்ந்த பொறுப்பாளர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர், இந்த நிகழ்ச்சியின் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் அவர்களை பேச அனுப்புவதற்கு முன்னதாக மருத்துவர் ஐயா அவர்கள் ஐந்து நிமிடத்திற்குள் முடித்துக் கொள்ளுங்கள், நிறைய சிறப்பு விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அவர் வாதாடினார். இல்லை இல்லை, நான் பத்து நிமிடம் பேசியே தீருவேன் என்று வாதாடினார். ஆக அவர் பேசிய பிறகுதான் தெரிந்தது இந்த பாராட்டு விழா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அவர் ஏன் பத்து நிமிடம் பேச வேண்டும் என்று வாதாடினார், அதற்கு மேல்தான் பேசினார். இன்னும் அவர் பேசியிருக்க வேண்டும் என்று நான் உணர்ந்தேன். ஏனென்றால் எவ்வளவோ செய்திகள், மருத்துவர் தமிழ்குடிதாங்கி அவர்களின் அக்னி அவதாரம் எப்படிப்பட்டது என்பதை பேராசிரியர் ராமதாஸ் அவர்கள் பேசிய போதுதான் தெரிய வந்தது. இதை எந்த ஊடகத்திலே பதிவு செய்தார்கள் யாருக்கும் தெரியாது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிரதமர் அவர்கள், அன்னை சோனியா அவர்கள், பிரணாப் முகர்ஜி அவர்கள் எல்லாம் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில், இடதுசாரிகள் உள்ளிட்ட ஐக்கிய முற்போக்கு கூட்டணி தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் மருத்துவர் தமிழ்குடிதாங்கி அவர்கள் இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களின் சமூக நீதிக்காக அந்த அரங்கில் அவர் அக்னி அவதாரம் எடுத்தார் என்கிற செய்தியை இங்கே பேராசிரியர் அவர்கள் பதிவு செய்த பிறகுதான் நாம் உணர்ந்து கொள்ள முடிந்தது. இந்த கூட்டத்தின் மிக சிறப்பான அம்சமே பேராசிரியர் அவர்கள் பேசிய அந்த பேச்சின் பகுதிதான். அந்த ஒரு செய்திதான் மிக முக்கியமானது. அன்றைக்கு அந்த இடத்தில் அவர் கோபப்படாமல் இருந்திருந்தால், அன்றைக்கு அந்த அவையில் அவர் ஆத்திரப்படாமல் இருந்திருந்தால், அன்றைக்கு அந்த அரங்கில் அவர் அக்கினி அவதாரம் எடுக்காமல் இருந்திருந்தால் இவ்வளவு பெரிய திருப்பு முனை ஏற்பட்டிருக்குமா என்று இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த பாராட்டு விழா மிக மிக இன்றியமையாத ஒரு தேவை.
ஏதோ இருபத்தி ஏழு விழுக்காடு கிடைத்தது, எல்லோரும் குரல் கொடுத்தார்கள். எங்க வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போனார் என்கிற கதையாக நாங்களும் குரல் கொடுத்தோம், நாங்களும் கொடி பிடித்தோம் என்று எல்லோரும் பங்கு கொண்டு உரிமை கொண்டாடுவார்கள். விடுதலை சிறுத்தைகளும் தான் குரல் கொடுத்தது. ஆனால் அதில் ஒவ்வொரு தனி மனிதரின் பாத்திரம் என்பது மிக முக்கியமானது. இந்த இருபத்தி ஏழு விழுக்காடு சட்டப்பூர்வமாக்கப்பட்டு அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற நிலையில் அதில் மருத்துவர் தமிழ்குடி தாங்கி அவர்களின் பாத்திரம் எத்தகையது என்பதை நாட்டுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது, மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. அதற்கு இந்த விழா தேவைப்படுகிறது. ஆக இந்த விழாவில் தலைமை தாங்கியிருக்கிற பேராசிரியர் அவர்கள் சுட்டிக்காட்டிய அந்த நிகழ்வு இருக்கிறதே, அது மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, மிக முக்கியமான ஒரு செய்தி. இது எப்போது நடந்தது என்று நான் மருத்துவர் ஐயா அவர்களிடத்திலே கேட்டேன். அப்போது அவர் சொன்னார், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எல்லோரும் இருந்தார்கள். அதன் பிறகு அவர்கள் என்னை கூப்பிட்டு சமாதானப்படுத்தினார்கள். அன்றைக்கு நாம் இப்படி பேசாமல் இருந்திருந்தால் இதில் இவ்வளவு பெரிய திருப்பு முனை ஏற்பட்டிருக்காது என்பதை அவர் உறுதிப்படுத்தினார்கள். ஆகவேதான் இங்கே எல்லோரும் மருத்துவர் தமிழ்குடி தாங்கி அவர்களை இரண்டாம் பெரியார் என்று இங்கே பாராட்டியிருக்கிறார்கள், போற்றியிருக்கிறார்கள், வாழ்த்தியிருக்கிறார்கள், முன்மொழிந்திருக்கிறார்கள். நானும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் அதை வழிமொழிய கடமைப்பட்டிருக்கிறேன்.
எனவே இரண்டு சவால்கள் நம் முன்னால் இருக்கின்றன. ஒன்று, இரண்டு சவால்கள் நம் முன்னால் இருக்கின்றன. ஒன்று, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி தொடர்ந்து போராடுவது. இரண்டு, நூறு விழுக்காட்டு நடைமுறையை இடஒதுக்கீட்டு கொள்கையிலே கொண்டு வருவது. மூன்றாவது, தனியார் துறைகளிலும் இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவது. இந்த மூன்று சவால்களையும் நடைமுறைப்படுத்துவதற்கு மருத்துவர் ஐயா தமிழ்குடிதாங்கி அவர்கள் தலைமை ஏற்று இந்த களத்தை வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவருடைய உழைப்பை, அவருடைய பங்களிப்பை விடுதலை சிறுத்தைகளின் பா சார்பில் பாராட்டி நன்றி கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.